மக்களே, இன்றைக்கி தேன் எடுக்க போனோம். அதோட விளைவை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறையா பேச சூப்பராக அந்த மக்களே. எங்க எனக்கே பேசுறத கேட்டால் சிரிப்பாங்க. தேன் இது நாக்க கொட்டி விடுது, ஒன்றும் பண்ண முடியாது. நீ உண்மை மக்கா உள்ள கொக்கு இருக்க இருக்க முடியலை. நானும் இதை எதிர்பார்க்கல கொக்குங்க. யாரும் சிரிக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. தேன் எப்படி எடுத்தாங்கிற வீடியோவை போய் பார்த்துருவாங்க.
மக்களே, இந்த தேன் எதில் இருந்துச்சுன்னா ஒருத்தங்க மச்சில புறா கூடு இருந்து அந்த புறா கூட்டுக்குள்ளே தான் அந்த தேன் இருந்துச்சு. இது வந்துட்டு மலை தேன், அடுக்கு தேன்னு சொல்லுவாங்க. மொத்தம் ரெண்டு தேன் இருந்துச்சு. இது ஒன்று, இன்னொன்று வந்துட்டு நான் வீடியோ எடுக்கல. இதுலேயே ஒரு எட்டு அடுக்கு தேன் இருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு ஏழு அடுக்குல தான் தேன் இருந்துச்சு. பரவாயில்ல, ஒரு அஞ்சு கிலோ கிட்ட எடுத்தோம்.
நான் எத்தனையோ இடத்துல தேன் எடுத்திருக்கேன். ஆனால் எல்லா இடத்துலையுமே எடுக்கும்போது கன்ஃபார்ம் கொட்டு வாங்கிடுவேன். இந்த இடத்துல தான் நான் கொட்டே வாங்காமல் இருந்தேன். தேனை கூட தொடாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், என்ன ஒன்றுமே செய்யலை. ஆனால் தேன் எடுத்துகிட்டு இருக்கான் பாருங்க, அவனுக்கு நிறைய கொட்டு விழுந்துட்டு.
ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம சேனலில் தேன் எடுக்கிற வீடியோ நிறைய வரும். இப்போ தேன் எடுக்க போகிறதும் கிடையாது, எங்கேயுமே போகிறது கிடையாது.
என்னை சுற்றி இத்தனை தேனீச்சி அழைத்ததுல ஒரு பத்து தேனீச்சு கொட்டினாலுமே உடம்பு பயங்கரமாக வீங்கிரும்.
அதே மாதிரி நல்ல பாம்பாவே இருந்தாலும் அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அது நம்மளை கொ- கொத்தவும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. அதே மாதிரி தான் அந்த தேனீச்சும் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் மெதுவாக எடுத்தோம்னா நம்மளை ஒன்றுமே செய்யாது. அந்த கூண்டுக்குள்ளே மொத்தம் ரெண்டு தேன் இருந்துச்சு. ரெண்டு தேன்லையுமே நல்ல தேன் இருந்துச்சு. இந்த தேனை எடுக்கிறதுக்கு நாங்கள் ரொம்பவுமே கஷ்டப்படலை, ஈஸியாகவே எடுத்துட்டோம். சரி, எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்க.
இதுல உள்ள ஈஜி தான் பிரிஞ்சு பிரிஞ்சு வச்சிருக்கு.
ம் ம் இதில் ஈச்சி கம்மியாக தான் இருக்குண்ணே.
ஆமா, இது பழசு.
தேன் அட தேனடை. ஆ, மூஞ்சில உட்கார்ந்துட்டு மூஞ்சில உட்கார்ந்துட்டு ஐயா கடவுளே, ஒன்றும் பண்ணல. கொட்டிட்டு ஒன்று தொடையில ஏ, கொட்டுது எல்லாம். எப்படி நல்லா இருக்கா ப்ரோ? போ bro, sorry bro. ஆ thanks bro.
இப்போ என் மூக்கு மேலே இருந்த தேனீச்சை நான் கையை வச்சு தட்டி விட்டுருந்தாலோ இல்லை அதை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தாலோ கன்ஃபார்ம் அதை என்ன கொட்டியிருக்கும். நான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணனால அது என்ன ஒன்றுமே பண்ணலை. அதே மாதிரி தான் எப்போ தேன் எடுத்தாலுமே பொறுமையாகவே தேனீச்செல்லாம் ஹேண்டில் பண்ணால் ரொம்ப மிரட்டணும்னா அது வந்து நம்மளை கொட்டிரும். இப்போ நம்ம மேலே உட்கார்றதுனால கையை வச்சு தட்டினாலே எல்லா தேனீச்சுமே சேர்ந்து கொட்டி. இந்த தேனீச்சு வந்து நான் தேனை எடுக்க தொட்ட என்ன வந்து கொட்டவே இல்லை. ஆனால் அந்த தேனை சாப்பிடும் போது தான் எனக்கு நாக்கில் கொட்டி விட்டுது. இதில் எங்களுக்கு தேன் எவ்வளோ கிடச்சிருக்குன்னா லாஸ்ட் எண்டில் பாருங்க எவ்வளோ கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
இதெல்லாம் கொட்டிச்சுன்னா மொத்தமாக சேர்ந்து கொட்டிச்சுன்னா முடிச்சு விட்றேண்ணே. ஆனால் ஒன்றும் செய்யலை. நான் என்ன என்ன இன்ன வரைக்கும் ஒரு கொட்டு கொட்டல. உனக்கு எத்தனை கொட்டு விழுந்துருக்கு?
எனக்கு ஏகப்பட்ட வந்துட்டு.
செழிக்க விழுந்துட்டானே, விழாத மாதிரியே இருக்க வேண்டியதான்.
டக்குனு தாங்க தேனத்தை பிச்சு எடுத்துரும்.
எனக்கு க இதுல எல்லாம் கொட்டது, நாக்குல தான் ஒரு கொட்டு கொட்டு.
நாக்குலையா?
ஆ இதுதான் தேன் கொட்டு.
இதுக்கு அடுத்து தான் தேனு, சுத்தமான தேனு.
ஆமா, இந்த இதுதான் உள்ள வச்சா ரெண்டா வச்சிடும்.
ஓ my God, ஏன் கொட்டு நினைங்க.
ஆ
ஒரு வழியா எனக்கு எடுத்தாச்சு வெற்றிகரமாக. எவ்வளோ தேன் இருக்கும்? இங்கே தேன் அடி ரெண்டு லிட்டர் இருக்குமா?
தேன் ஒரு ரெண்டு லிட்டர் இருக்கும் இருக்கும்.
தேனு அவங்க தேனிக்கெல்லாம் என்ன இருக்குது? என்ன கால் மூக்கெல்லாம் சட்டிப்புறம் தேனு. அடுத்து இன்னும் கூட்டுக்குள்ள இன்னொரு தேன் இருக்கு.
ராணி ஜெயிலே இருக்கு.
ராணிச்சா? ராணியம்மா அண்ணா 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 இருக்குண்ணா இருக்குண்ணா.
ராணி எது? அது இல்லை, அது இல்லைண்ணே, அது இல்லைண்ணே, எனக்கு தெரியாதா?
ஏய் இதான் அண்ணா இருக்குது. ஏய் இதான் அப்படியா? உனக்கு தெரியாது. ஆனால் அதான் வித்தியாசமாக இருக்குது.
ராணிச்சி அப்படி இருக்காது. அது இந்த தேனை தேடு, அது
ஏ கை கை எதை இதையா? ராணிச்சை பிடிச்சி
ராணிச்சி பிடிச்சி உள்ள விட்டா ரெண்டாவது போய் அதில் இருந்துவிடும்.
அப்படின்னு இந்த கருப்பு கலர்ல இந்த பெருசாக இருக்கேன்.
அது ராணிச்சி கிடையாது.
ஓஹோ, ஐயோ பறக்குது ஐயா. புறா கூடு, பழைய புறா கூடு, பழைய புறா கூட்டுக்குள்ளே தேனு.
அதனால தான் நிறைய இருக்கலாம்.
ம் ஒன்று தான்.
ராணிச்சிங்கிறது ஒன்று தான் இருக்கும்.
ஆமாம், என்ன
இந்த இருக்குல்ல, இது வந்து ராஜாஜி இந்த வேலை கிடையாது.
வேலைக்கார ஆயிடுச்சு. என்ன வேலை பார்த்து எப்பவும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான் நான்.
ராணிச்சி இதில் உள்ள இருக்கு. ஆனா எடுத்த உள்ள அவ்வளோத்தையும் பார்க்கணும். இங்க இருக்கா அங்க இருக்கான்னு தெரியலண்ணா. ஆனா அங்க இருந்தா தேன் ஈஸியாலாம் அங்க போயிருக்கும்.
அப்போ இங்கே தான் இதில் இருக்குன்னு.
இங்கதான் இலைய இருக்கு.
நீங்கள் எடுத்தாலே பெரிய தேனை எங்கே எடுத்துருக்கீங்க?
நான் அங்க நீங்க தோட்டம் இருக்குல்ல, உங்க தோட்டம்
புரியல. ஆ நாங்கள் பருவம் பார்க்குற இடம் அப்படியா?
அந்த வந்துடும்.
கிணத்துக்குள்ளையா?
ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் இருக்கும்.
எதில்? தென்னை மரத்துலையா?
இல்ல அந்த கல்லும் செல்லல.
ஆ சரி சரி, கல்கும் செல்ல. சரி thank தேன் கட்டி வை வை. இந்த ஆட்டு மந்த மாதிரி பொத்து பொத்துன்னு இருக்கும்.
ஃபைனலாக ரெண்டு தேனுமே எடுத்து முடிச்சிட்டோம். ரெண்டு தேனை எடுத்து எங்களுக்கு எவ்வளோ தேன் கிடச்சுன்னா ஒரு அஞ்சு லிட்டர் தேன் கிட்ட கிடச்சி. இந்த தேன் வந்துட்டு ஒரு பழைய புறா கூட, அதாவது வந்துட்டு மொதல் புறா வளர்த்துருக்காங்க, அந்த கூண்டுக்குள்ளே வந்துட்டு தேன் வச்சிருக்கு.
தேன் எடுத்து முடிச்சாச்சு. எப்படி இருக்கு மக்களே? தேன் எடுத்து முடிச்சாச்சு. இவ்வளோ தேன் இருக்கு இந்த புறா கூட்டுக்குள்ள தான் அவ்வளோ தேன் இருந்துச்சு. எடுத்து முடிச்சாச்சு. இப்போ கீழே போயிட்டு இருக்கோம்.